Welcome to அகர முதல I A S academy. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தமிழ் ச சம்மந்தமான ஒரு டாபிக் தான். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் தமிழில் நூறு கொஸ்டின் கேட்பாங்க. அதை வந்து இப்போ என்ன பண்ணுங்க, ரிவைஸ் சிலபஸில் ஏழு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. ஏழு யூனிட்டாக பிரித்து அதுலேருந்து நூறு கொஸ்டின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏழு யூனிட்டில் தெளிவாக நமக்கு தெரியும், ஃபஸ்ட்டு ஆறு யூனிட்லேருந்து மட்டும் இலக்கணம் மட்டுமே எண்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. மீதி பதினஞ்சு கொஸ்டின் என்ன பண்ண போகிறாங்க, கடைசியாக உள்ள டாபிக் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஏழாவது யூனிட் இருக்குது. அந்த ஏழாவது யூனிட்டில் தமிழ் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வச்சுருக்காங்க. அதில் வந்து தமிழுக்கு வந்து தொண்டாற்றின சில அறிஞர்கள், திருக்குறள், முக்கியமான நூல்களை பற்றிலாம் ஃபுல்லாக கொடுத்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதினஞ்சு கொஸ்டின் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆறுலேருந்து டென்த்து வரைக்கும் உள்ள புக்லேருந்து நான் கொஸ்டின் கேட்பேன் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அந்த டாப்பிக்கில் தான் நம்ம இன்றைக்கி தமிழ் தாத்தா அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுகிற உ வே சாமிநாத ஐயரை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஷார்ட்டாக எல்லாருமே தமிழ் தாத்தா அப்படின்னு தெரிஞ்சிடும். பட் அவரை பற்றி என்னென்ன பாயிண்ட் இருக்குது, பழைய புக்கு, புது புக்கு, எக்ஸ்ட்ரா என்னென்ன பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தோத்துட்டோம். இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனை நான் கீழே கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் பிடிஎஃப் வந்து கிளிக் பண்ண ஓப்பன் ஆக மாட்டேன்னு சொன்னாங்க. அது ஒரு சின்ன பிரச்சனை. பட் இப்போ அந்த பிரச்சனை நாங்கள் சரி பண்ணிட்டோம். ஸோ இனிமே வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. நீங்கள் ஈஸியாக வந்து கிளிக் பண்ணி அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இந்த உவே சாமிநாதருக்குள்ள நோட்ஸ் பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துறேன். இதில் வந்து நமக்கு ஒரு நிறையா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டோம். புக்கில் இல்லாத பாயிண்ட்ஸையுமே சில பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்பவுமே ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் படிக்கும் போது தான் நம்மளால் ஒரு ஏழு எட்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்க முடியும். இதுதான் பேசிக் கான்செப்ட். சொல்லுவாங்களா, யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி குரூப் ஒன் கிளியர் பண்ணலாம், குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணால் குரூப் டூ கிளியர் பண்ணலாம், குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணால் குரூப் ஃபோர் கிளியர் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஒரு எக்ஸாமுக்கு அதிகமான எஃபர்ட் போட்டு படிக்கும்போது அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ள எக்ஸாம் நம்ம ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒருத்தவங்களை பற்றி சும்மா புக்கில் கொடுத்துருக்க நாலு பாயிண்ட்டை மட்டும் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம எக்ஸாமில் வரும்போது மறந்தாலும் மறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள பற்றின ஒரு ஓவரால் வியூ நம்ம தெரியுது, நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுன்னா கண்டிப்பாக புக்கில் உள்ள பாயிண்ட்ஸ் நம்ம மறக்க மாட்டோம். எக்ஸ்ட்ரா உள்ள பாயிண்ட்ஸ் மறந்தாலும் பிரச்சனை கிடையாது, புக்கில் உள்ள பாயிண்ட்டை மறக்க மாட்டோம். அதனால தான் என்றைக்குமே ஒருத்தவங்களை பற்றி நிறைய பாயிண்ட் தெரிஞ்சுங்க. நான் நிறைய நான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா டைமே சொல்கிறது என்னன்னா, நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது அப்படி தான். கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது வெறுமனே ஒரு பேரை பார்த்துட்டு போகாமல் அந்த ஒரு ஒரு பேரை படிக்கிறீங்க அப்படின்னா அந்த அவர் யார், அவருக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் ஃபோட்டோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ தான் அந்த பாயிண்ட்ஸ் நமக்கு எல்லாம் மைண்டில் உட்காரும். சும்மா வெறுமனே பேரை மட்டும் ஒரு கீவேர்டு வச்சு இல்லை சும்மா இல்லை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது ஒரு மொட்டை மனப்படம் பண்ணிட்டோ படிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது, மறந்துடும். நல்லா ஒரு விஷயத்தை படிக்கும்போது கொஞ்சம் டீப்பாக உள்ளவே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்றைக்கும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன வீடியோக்கு போகலாம். தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்படுற உ வே சாமிநாதரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஃபுல்லாக பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உ வே சாமிநாத ஐயர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்காரு. அவர் வாழ்ந்த காலம் கடைசி இறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி. சரிங்களா? கும்பகோணம் அருகில் சூரிய மூலை என்னும் கிராமம். ஆக்சுவலாக கும்பகோணம் பக்கத்தில் உள்ள சூரிய மூலைன்றது இவங்களோட தாய் பிறந்த ஊர். ஓகேங்களா? பட் அவரோட சொந்த ஊர், அவர் பிறந்த ஊர், உவேசா பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம் தான் உவேசா அவர்கள் பிறந்த ஊர்.
அவரோட இயற்பெயர், அவருக்கு அம்மா அப்பா வச்ச இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான கொஸ்டின். வேங்கடரத்தினம் எனும் இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. யாரு? உ வே சாமிநாதர். எக்ஸாமில் கேட்கலாம், சரிங்களா? அப்புறம் பாருங்க, அவருக்கு அவரோட ஆசிரியர், அவர் ஆசிரியர் யாருன்னா தமிழ் தாத்தாவோட ஆசிரியர் வந்து அவருக்கு மேலே ஒரு ஒரு மிகப்பெரிய புலவர். பழைய தமிழ் புக்கு பார்த்தீங்கன்னா அவரை பற்றி தனியாக ஒரு லெசனே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லியிருப்பாங்க அவரை பற்றி, சரிங்களா? அவர் பேர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தமிழ் புலமையில் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் தான் உவேசா அவரோட ஆசிரியர். இதுவும் முக்கியமான கொஸ்டின். அவர் வந்து உவேசாவுக்கு வச்ச பேர் என்னன்னா சாமிநாதன். சாமிநாதன் அப்படின்ற பேர் தான் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் அவர் வச்சிருப்பார், சரிங்களா? ஸோ இவர் என்ன பண்ணார்னா, அவர் பிறந்த ஊர் உத்தமதானபுரம், ஓகேங்களா? அவரோட அப்பா பேர், அது முக்கியம். அவங்க அப்பா பேர் வந்து வேங்கட சுப்புன்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா அப்பா பேர் வந்து வேங்கட சுப்பு, சரஸ்வதி அம்மாள் தான் அவரோட பெற்றோர்கள் பேர், சரியா? ஸோ அவர் பிறந்த உத்தமதானபுரம். அதுக்கப்புறம் அவரோட அப்பா பேர் வேங்கட சுப்பு, அப்புறம் அவரோட பேர் சாமிநாதன். மூணையும் சேர்த்து தான் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் ஷார்ட்டாக உவேசா அப்படின்னு சொல்கிறான். புரியுதுங்களா? எக்ஸாமில் கேட்கலாங்க. ஏன்னா இப்போலாம் நிறைய எக்ஸாமில் வந்து அந்த பேரோட விரிவாக்கம் கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து எம்எஸ் சுவாமிநாதனுக்கே ஒரு கேட்டிருந்தாங்க. எம்எஸ் சுவாமிநாதனோட ஃபுல் ஃபார்ம் என்ன? மான்கொம்பு சாம்பு சிவம்னு நினைக்கிறேன். அதை கூட ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வாவேசு கேட்டிருக்காங்க. அது மாதிரி உவேசா அப்படின்றத நம்ம கேட்கலாம். உவேசா அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். முக்கியமாக தெரிஞ்சு அதோட சுருக்கம் தான் உவேசா, ஓகேங்களா? அவரோட பெற்றோர் பேர் வந்து வேங்கட சுப்பு, சரஸ்வதி அம்மாள். அதை நாங்கள் எழுதலை, நீங்கள் எழுதிக்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, அவரோட அவர் வந்து முதன் முதல்ல ஆசிரியராக ஏற்றுக்கொண்டது யாருன்னா அவரோட தந்தையை தான். அவரோட தந்தையவே ஒரு முதலாசிரியரை கொண்டு நிகண்டு, சதகம், நீதி நூல்கள், அந்தாதிகள் முதல் நூல்கள் கற்றுக்கொண்டார். முக்கியமான பாயிண்ட். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் கல்வி கற்க மாயூரம் சென்று மாணவராக சேர்ந்தார். அது என்னங்க மாயூரம்? மாயூரம் சென்றார் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. இப்போ மாயவரம் மயிலாடுதுறைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஊரை தான் அந்த காலத்தில் மாயூரம்னு சொல்லுவாங்க. ஸோ மாயூரம்னா மயிலாடுதுறை, மாயவரம். ஸோ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட கல்வி கற்க இங்கேருந்து மாயவரம், இங்கே திருவாரூர்லேருந்து மாயவரம் போயிருக்கார், ஓகேங்களா? உவேசா தமிழ் நூல்களை தேடி கண்டுபிடித்து பதிப்பிக்கும் முயற்சிக்கு தூண்டுகோலாக இருந்தவர் யாருன்னா நீதிபதி சேலம் ராமசாமி முதலியார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இது நிறைய புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க, தெரிஞ்சுங்க. ஏன் அப்படின்னா இவர் தான் என்ன சொல்லுவார்னா, ஒரு ஒரு விவாதம் ரெண்டு பேருக்குள்ள போயிட்டு இருக்கோம், இவர் தான் சொல்லுவார், நீங்கள் என்னென்னமோ படிக்கிறீங்க, இந்த புக்கெலாம் எடுத்து படிங்க, அந்த புக்கெல்லாம் கிடைக்காதெல்லாம் தேடி எடுத்து படிங்க, உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்னு அவர் சொல்லும் போது தான் அப்படி அப்படி இருக்கான்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், நிறையா புக்கை தேடி எடுத்து படிக்க ஆரம்பிப்பார். அப்படி வந்த ஆர்வம் தான் நிறைய நிறைய தமிழ் நூல்களை தேடி கண்டுபிடிச்சு பதிப்பிக்க ஆரம்பித்தார், சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தோன்னா உவேசா வந்து தமிழ் நூல்களை தேடி கண்டுபிடித்து பதிப்பிக்கும் முயற்சிக்கு தூண்டுகோலாக இருந்தவர் யாருன்னா நீதிபதி சேலம் ராமசாமி முதலியார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ஓகேங்களா? அது கம்பராமாயணத்தின் கவிதை நெறிக்கெல்லாம் சீவக சிந்தாமணி தான் வழிகாட்டி அப்படின்னு சொன்னதும் நீதிபதி சேலம் ராமசாமி முதலியார் தான். எக்ஸாம்பிள் கேட்கலாம், கம்பராமாயணத்தின் கவிதை நெறிக்கெல்லாம் டேஸ் வழிகாட்டி அப்படின்னா சீவக சிந்தாமணி தான் வழிகாட்டி. இது கம்பராமாயணத்துக்கு சீவக சிந்தாமணி தான் வழிகாட்டி. அதை சொன்னது நீதிபதி சேலம் ராமசாமி முதலியார் அவர்கள், ஓகேங்களா? இவருக்கு உவேசா அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு.
முக்கியமான கொஸ்டின், எக்ஸாமில் கேட்கலாம். சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் நாற்பத்தி ரெண்டு வரை தொடராக எழுதினார். அது பேர் என் சரிதம். நல்லா பாருங்க, என் சரிதம் அப்படின்றது யாருடைய வாழ்க்கை வரலாறுனா உ வே சாமிநாதர் வாழ்க்கை வரலாறு. நம்ம நிறைய வாழ்க்கை வரலாறு படிச்சிருப்போம். இப்போ எனது போராட்டம் அப்படின்னு சொல்லி ம பொ சிவஞானம் படிப்போம். எனது போராட்டம்னா ம பொ சிவஞானம். அது மாதிரி என் சரிதம் அப்படின்னா யாரோடது? உவேசா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் என் சரிதம். அது எந்த இதழில் வெளிவந்திருக்குன்னா ஆனந்த விகடன் இதழில். எப்போ வெளிவந்திருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்திருக்கு. இது முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? அதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, அதுவும் முக்கியமானது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, உவேசா பெற்ற பட்டங்கள் பாருங்க. புலமை பெருங்கடல், மகாமகோ பாத்தியாயர். இந்த மகாமகோ பாத்தியாயர் என்ன அர்த்தம்னா பெரும் பேராசிரியர். அதாவது இந்த மகாமகோ பாத்தியாயர் அப்படின்றதுக்கு அர்த்தம் வந்து பெரும் பேராசிரியர்னு சொல்லுவாங்க. அந்த அவார்டு அவர் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில். அப்புறம் திராவிட வித்யாபூஷணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வாங்கியிருப்பார். தாட்சிணாத்திய கலாநிதின்ற அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கியிருப்பார். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான். நீங்கள் வருஷம் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். பட் இந்த இந்த அவார்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் கொடுத்த அவார்டு முக்கியமாக இந்த மகாமகோ பாத்தியார் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, அதோட அர்த்தம் வந்து பெரும் பேராசிரியர். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு முதல் இருபத்தி மூணு ஆண்டுகளும், சென்னை மாநிலக் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் பதினாறு ஆண்டுகளும் தமிழாசிரியராக பணியாற்றலாம். பாருங்க, ரெண்டு காலேஜ் ஒர்க் பண்ணியிருக்காரு. கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் இருபத்தி மூணு வருஷமும், சென்னை மாநிலக் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து பதினாறு வருஷம் ஒர்க் பண்ணார். கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது வருஷம் தமிழாசிரியராகவே பணியாற்றிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சரிங்களா? பதிமூணாவது பாயிண்ட் பார்த்துட்டோம். பதினாலாவது பாயிண்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்னா சென்னை யூனிவர்சிட்டி ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தது. அதே பத்து வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா டாக்டர் உவேசா பேரில் உவேசா நூல் நிலையம் சென்னையில் ஆரம்பிச்சாங்க. சென்னையில் எங்கன்னா பெசன்ட் நகரில் திருவான்மியூரில் ஆரம்பிச்சாங்க. இப்போவும் செயல்பட்டு வருது. முக்கியமான பாயிண்ட் நல்லா பாருங்க, உவேசா அவர்கள் பெயரில் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே சென்னையில் பெசன்ட் நகரில் திருவான்மியூரில் செயல்பட்டு இருக்கு. அது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, முக்கியமானது. ஓகேங்களா? அதுக்கு பாருங்க, உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டறிஞர்களான ஜியு போப், சூலியல் வின்சோன், அது வின்சோன், ஓகே, லின்சோன்ல வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டினார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, ஒரு எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது வெளிநாட்டு அறிஞர்களான ஜியு போப், சூலியன் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியது யாருடைய பணிகள் அப்படின்னா உவேசாவோட பணிகள். ஏன்னா தொலைஞ்சு போன ரொம்ப அழியக்கூடிய நிலையில் உள்ள நிறைய நூலை கண்டுபிடிச்சி அதை பதிப்பிச்சு வெளியிட்டதுனால தான் அவரை பாராட்டியிருப்பாங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அவரை தமிழ் தாத்தானே சொல்கிறோம். தமிழை வந்து இந்த நூல்கள்லாம் பதிப்பிச்சு வெளியிட்டு தமிழை காத்ததுனால தான் அவர் என்ன சொல்கிறோம், தமிழ் தாத்தா அப்படின்னு பாராட்டுறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் துறையினை பெருமைப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை விட்டு சிறப்பித்துள்ளது. இது முக்கியமான பயனுங்க. மத்திய அரசாங்கம் வந்து உவேசா அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. நல்லா பார்த்துங்க, சென்னை யூனிவர்சிட்டி டாக்டர் பட்டம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி வந்து முக்கியமான சொன்ன சென்னை உவேசா நூல் நிலையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி நடுவண் அரசு அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது ரெண்டாயிரத்தி ஆறு. இதெல்லாம் முக்கியம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உவேசா பதிப்பித்த நூல்கள் அப்படின்னா எட்டு தொகை எட்டு, பத்து பாட்டு பத்து, சீவகசிந்தாமணி ஒன்று, சிலப்பதிகாரம் ஒன்று, மணிமேகலை ஒன்று, புராணங்கள் பன்னெண்டு, உலா ஒம்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி ரெண்டு, மும்மணிக்கோவை ரெண்டு, இரட்டை மணி மாலை ரெண்டு, பிற பிரபந்தங்கள் நாலு. இவ்வளோ புக்கு என்ன பண்ணியிருக்காரு அவர் வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருக்கார். இதான் முக்கிய பதிப்பித்த நூல் இவ்வளோ இருக்குது. அதில் உவேசா பதிப்பித்த முதல் நூல் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, வேணுவலிங்க விலாச சிறப்புன்னு ஒரு புக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாவது வருஷம். நல்லா பார்த்துங்க, உவேசா பதிப்பித்த முதல் நூல் வேணுவலிங்க விலாச சிறப்பு ஆயிரத்தி எழுபத்தி எட்டு, ரொம்ப முக்கியமானது. அதே நேரத்தில் உவேசா பதிப்பித்த முதல் காப்பியம்னா சீவக சிந்தாமணி. ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். உவேசா பதிப்பித்த முதல் காப்பியம் அப்படின்னா சீவக சிந்தாமணி. அதுக்கப்புறம் பாருங்க, உவேசா பதிப்பித்த நூல்களை ஆண்டுகளில் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. சீவக சிந்தாமணி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, பத்துப்பாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போது, சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, புறப்பொருள் வெண்பாமாலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, மணிமேகலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐங்குறுநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, பதிற்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதில் பாருங்க, குறிஞ்சி பாட்டு அப்படின்ற சுவடியை அச்சில் பதிப்பிப்பதற்காக எழுதி கொண்டு அப்போ பார்க்கும்போது தொண்ணூத்தாறு பே பூக்களுடைய பேர் மட்டும் தெளிவாக இருந்துச்சு. மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பது பூக்கள் மென்ஷன் பண்ண குறிஞ்சி பாட்டில் மென்ஷன் பண்ணது மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பது பூக்கள், அதை போட்டுங்க ஓகேங்களா. குறிஞ்சி பாட்டில் மென்ஷன் பண்ணது தொண்ணூற்றி ஒம்பது பூக்கள். ஆனால் அதில் வந்து எவ்வளோ பேர் மட்டும் தெளிவாக இருந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஆறு பூக்களுடைய பேர் மட்டும் தெளிவாக இருந்திருக்கு. அதை வந்து ஒரு எக்ஸாம் நமக்கு வந்து ஒரு புக்கில் கொடுத்துருப்பாங்க, நல்லா சொல்லிட்டாங்க. எக்ஸாமில் கேட்கலாம், குறிஞ்சி பாட்டில் வந்து மொத்தம் தொண்ணூத்தொம்பது பூக்களில் எத்தனை பூக்கள் பேர் மட்டும் தெளிவாக இருந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஆறு. அதுக்கப்புறம் அந்த மூணையும் ஆராய்ச்சி பண்ணி என்னென்னு கண்டுபிடிச்சிட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பதிவிப்பார். அதான் முக்கியமான பாயிண்ட், சரிங்களா. அதுக்கடுத்து பாரு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ வே சாமிநாத ஐயர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். உ வே சாமிநாத ஐயரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்து இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்றார். பாருங்களா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னையில் இலக்கியம் நடக்குது. அந்த இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வந்து காந்தியடிகள், வரவேற்பு குழு தலைவர் தான் உ வே சாமிநாதர், ஓகேங்களா. அப்போ உவேசா உரையை கேட்டு காந்தி என்ன சொல்றாரு, இந்த பெரியவரோட அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்றார். இது முக்கியமான பாயிண்ட், பழைய புக்கில் இருக்குது, எக்ஸாமில் கூட கேட்டிருக்காங்க. இதை வந்து கூற்று காரணத்தை கூட மாற்றி மாற்றி கேட்கலாம். தலைமை வந்து உவேசா, வரவேற்பு குழு தலைவர் காந்தியடிகள் அப்படின்னு கேட்கலாம். நம்ம கூற்றை தெளிவாக படித்து எந்த கூற்று சரி, என்ன கூற்று தப்பு, எந்த காரணம் சரின்னு கரெக்டாக போடணும் பார்த்து வச்சுருங்களா. தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தல் உவேசா தான். இது இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நம்ம புது புக்கில் இருக்குது ஆக்சுவலாக, ஓகேங்களா. தமிழ் விடு தூது நூலை முதன் முதல்ல பதிப்பிச்சவர் யாருன்னா உவே சாமிநாதர் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆனால் தமிழ் விடு தூதுக்கு ஆசிரியர் பேர் தெரியாது, அது முக்கியமான பாயிண்ட். தமிழ் விடு தூதுக்கு ஆசிரியர் பேர் தெரியாது, ஆனால் முதன் முதல்ல பதிப்பித்தது உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, பிள்ளைகளுக்கு மணல் தான் ஸ்லேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணியே பேனா. இப்போ நம்ம வந்து ஸ்லேட், இப்போ பேனா, பென்சிலாம் யூஸ் பண்ணுறோம்ல, நோட்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதை வந்து ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க. பிள்ளைகளுக்கு மணல் தான் ஸ்லேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணியே பேனா அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பாருங்க, உவேசா உவேசா திருவுருவச் சிலை சென்னை மாநிலக் கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் திருவுணலம் சிலை அமைக்கப்படும். நல்லா பாருங்க, என்ன சொல்றாங்க, உவேசாவுக்கு வந்து சிலை ஒன்று வச்சிருக்காங்க. எங்கே? சென்னை. அவர் அவர் ஒர்க் பண்ண சென்னை மாநிலக் கல்லூரியிலேயே வங்கக்கடலை நோக்கி அமைச்சிருக்க மாதிரி சிலை வச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் கேட்கலாம். ஓகேங்களா? எந்த காலேஜ் இருக்குன்னா சென்னை மாநில வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, யார் காப்பார் என்று தமிழெண்ணை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் உவேசா. பின்னாளில் அவரே அனைவராலும் தமிழ் அழைக்கப்பட்டார். எக்ஸாம்பிள் கேட்பான், யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யாருன்னு கேட்பேன். யார்? தமிழ் தாத்தா அவர்கள் தான் முக்கியமான பாயிண்ட். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் மூலம் உவேசா விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் எட்டு கிராம் அளவிலான தங்கப் பதக்கமும் தகுதிச் சான்றும் அளிக்கப்படலாம். பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துலேருந்து தான் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக உவேசா விருது வழங்கப்பட்டு வருகிறது. எக்ஸாம்பிள் கேட்கலாம், எந்த வருஷத்துலேருந்து உவேசா விருது தர்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த விருதுக்கு ஒரு லட்ச ரூபா பணமும் எட்டு கிராம் அளவிலான தங்க பதக்கமும் ஒரு தகுதி சான்றும் தராங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்த முக்கியமான பாயிண்ட் பாருங்க, உவேசா பிறந்த நாளான பிப்ரவரி பத்தொன்பதை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபது அறிவித்தார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அதாவது ஏடிஎம்கே பீரியடில் தான் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து அவார்டு தர ஆரம்பிச்சாங்க உவேசா பேரில். ஸோ ஏடிஎம்கே உறுப்பினர் ஒருத்தர் போன வருஷம் சட்டசபையில் கேட்டிருப்பார், நாங்கள் இந்த மாதிரி அவார்டு தர ஆரம்பித்தோம், நீங்கள் வந்து அவர் பிறந்த நாள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி அறிவிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்ன அந்த இடத்துல என்ன பண்ணுவார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் சொன்னபடி நான் ஏற்றுக்கிறேன், இனிமேல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நம்ம தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடலாம்னு முடிவு பண்ணி அங்கேயே அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் எப்போனா பிப்ரவரி பத்தொம்போது யார் பிறந்தநாள்னா உவேசா ஒரு முக்கியமான பாயிண்ட். சரிங்களா?
அதோட திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரத்தில் உவேசா அவர்கள் வாழ்ந்த இல்லம் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு அரசால் நினைவு இல்லமாக மாற்றப்பட்டு தமிழ்நாடு அரசு பராமரிச்சுட்டு வர்றாங்க. இதுவும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமானது. இதை கூட எக்ஸாமில் கேட்கலாம். இதை எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் கிடையாது, அவர் நூலகம் வந்து இங்கே சென்னை பெசன்ட் நகரில் திருவான்மியூரில் ஆறு நாற்பத்தி ரெண்டு செயல்பட்டு. இல்லை சில முக்கியமான ஆண்டுகள் முக்கியம். சென்னையில் சென்னை யூனிவர்சிட்டி டாக்டர் பட்டம் கொடுத்த முப்பத்தி ரெண்டு, சென்னையில் இலக்கிய மாநாடு நடந்தது ஆயிரத்தி முப்பத்தி ஏழு. அதேமாதிரி அவர் வந்து ஆனந்த விகடன் இதெல்லாம் அவரோட வாழ்க்கை வரலாறு எழுதுறது நாற்பது நாற்பத்தி ரெண்டு. சென்னையில் அவர் அவர் பெசன்ட் நகர் திருவான்மியூரில் நூலில் அமைச்சது நாற்பத்தி ரெண்டு. அதேமாதிரி அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டது நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்டு ரெண்டாயிரத்தி ஆறு. இதெல்லாம் முக்கியம். அதேமாதிரி அவருக்கு அவர் பேரில் அவார்டு தர ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த எல்லா பாயிண்ட்டுமே முக்கியம், இதை மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக இப்போ வந்து அவரோட பிறந்த நாளில் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி அனௌன்ஸ் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கொண்டாடுறோம். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். கண்டிப்பாக நம்ம இவ்வளோ பாயிண்ட்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்னால கண்டிப்பாக நமக்கு அவரை பற்றி கேட்டால் இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஈஸியாக போட்டுடலாம். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. ஸோ தெளிவாக படிச்சுங்க. உவேசா மட்டும் கிடையாது, உவேசா மாதிரி அதுக்கப்புறம் தாராபாரதி, பட்டுக்கோட்டை கலைஞர் மாதிரி எல்லா தலைவர்களை பற்றி நிறைய வீடியோ பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோ வரப்போ, நிறைய ஷார்ட்ஸ் வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். All the best. Bye.